Yeah. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home.
குக்கூ குக்கூ தாத்தா தாத்தா தலைவெட்டி குக்கூ குக்கூ பொந்தில யாரே மீன் தொட்டி அலிமலி கொடி எங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே புலர் மரல கொடி முத்தலமே எங்கூரு எங்கூரு குத்தலமே சுருக்கு பையம்மா வெத்தலம்மா பையம்மா அந்த கையம்மா என்ன பண்ண பையம்மா தாயம்மா தாயம்மா என்ன பண்ண பையம்மா வள்ளியம்மா பேராண்டி சங்கதிய கூறு கண்ணாடிய காணாண்டி இந்தாடா பேராண்டி. ஏட்டி எனக்கு பசிக்குது டி, அம்மா கூப்பிடலாமா? அம்மாட்டி எனக்கும் பசிக்குது டி, அம்மா அம்மா கூப்பிடலாமா? அம்மா அம்மா சத்தங்க வாமா. மக்களே மக்களே சொல்லுங்க மக்களே. அம்மா சத்த சோத்த போடுமா. ஏட்டி பூமாரி இன்னும் சோறு ஆக்கலட்டியா? அம்மா உங்க வயிறு பசிக்குதுன்னு இருக்கும், இன்னும் நீ சோறு ஆக்கலையா? இவ்வளவு நேரம் என்னம்மா பண்ணிட்டு இருந்த? மக்களே இப்பதான் மக்களே சத்த கடைக்கு போலான்னு போயிட்டு உங்களுக்கு சாப்பிடறதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்த மக்களே. ஐயோ இப்பதான் வாங்கிட்டு வந்தியா? எங்களுக்கு நாங்க ரொம்ப நேரமா பசிக்குதுன்னு கேட்டுட்டு இருப்போமே. ஐயோ இப்ப என்ன பண்றது? பூமாரி நம்ம பெசாட்டுக்கு மீன் வாங்கி சாப்பிடலாமா? ம் சாப்பிடலாமே. மக்களே மக்களே வெளியிலலாம் போக கூடாது மக்களே, ஒரு வாரத்துக்கு லாக்டவுன் போட்டாங்க மக்களே. பரவாயில்லம்மா சாப்பிட்டுக்கலாம், நாங்கெல்லாம் யாரு பெரிய பணக்காரங்கல்ல. மக்களே மக்களே அதனால நம்ம காசை வேஸ்ட் பண்ண கூடாது மக்களே. அப்ப நாங்க எப்படி உங்களுக்கு சோறாக்கி போடுறது? சரி அப்ப என்ன சாப்பாடு? மீன் குழம்பு, வத்தல் குழம்பு, கறி குழம்பு, அதுக்கப்புறம் என்ன பண்ணி வச்சேன், வெங்காயம், இது எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். முக்கியமா லெக் பீஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஆஹா, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதா. இன்னும் ஏன் உங்க அப்பா வரல? ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஹலோ, என்னங்க எங்க இன்னும் ஆபீஸ விட்டு வரலையா?
சொல்லுமா. நான் இப்பதாம்மா வந்துகிட்டு இருக்கேன்.
எங்கனக்குள்ள வரீங்க?
ஆ, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டேன்.
சரி வாங்க. என்ன உங்க அப்பா வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டேனாங்க, இன்னமும் வரல. வரட்டும் வச்சுக்கிறேன்.
வா, வேலை எவ்வளோ வச்சு நம்மள கொன்னுட்டாங்க.
எப்ப வர நீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு? நான் பதறி போயிட்டேன் தெரியுமா?
வேலை ரொம்ப வச்சு போட்டாங்க மக்களே.
எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? வீட்டு பக்கத்துல வந்துட்டேன் நீங்க, நான் பதறி போயிட்டேன். என் ஹார்ட் பீட்லாம் டொப்பு டொப்பு டொப்புன்னு அடிச்சிச்சு. அப்பாடா இப்பதான்ப்பா மனசு நல்லா கூலா இருக்கு. சரிங்க சாப்பிடலாமா?
ஐயோ, இப்ப என்ன சொல்றது? ஃப்ரெண்ட்ஸு கூட ஊரை சுத்திட்டு வந்தான்னு சொன்னா அவ போட்டு அடி அடின்னு மேத்து பிச்சிருவா. ஐயோ, இப்ப என்ன சொல்றது?
சரி சமாளிப்போம். சரிங்க மக்களே, எனக்கு அங்கிருந்து வரப்பயே வயிறு பசிச்சு மக்களே, வாங்க சாப்பிடலாம். ஐயோ முக்கியமா கேட்க மறந்துட்டேன், என்ன சாப்பாடு?
எங்க உங்களுக்கு பிடிச்ச வத்தல் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, வெங்காயம், லெக் பீஸு இது எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆஹா, ஃப்ரெண்ட்ஸு கூட ஊரை சுற்றிட்டு போனது வேர்வை தாங்க முடியல. இந்த பிரியாணியை சாப்பிட்டோம்னு வச்சுக்க சொர்க்கத்துக்கு போயிடலாம். சாப்பிடலாம்.
வந்து சாப்பிடலாமா? ஏமுட்டி சவுண்டு விடாம சாப்பிட மாட்டியாட்டி? ஏட்டி நீ வேணும்னா நீனு சாப்பிட்டுக்கட்டி. அடா என்ன சாப்பிட்றப்ப கூட சண்டை போட்டுக்கிறீங்க, சண்டை போடாம சாப்பிடுங்க. அம்மா அவளை பாரும்மா, சவுண்டு போட்டுக்கிட்டே சாப்பிட்றா. பூமாரி சவுண்டு போடாம சாப்பிடு, நான் அம்மா உன் காலை முறிச்சு போடுவேன். ஐயோ, நம்ம எது பண்ணாலும் இந்த நிக்கி அம்மா கிட்ட போட்டு கொடுக்கறது தான் வேலை. இப்போ நம்ம என்ன பண்றது? நம்மளுக்கு வேற சவுண்டு போடாம சாப்பிட பிடிக்காதே. சரி, நம்ம வாய்க்குள்ளேயே போட்டு சவுண்டு விடுவோம். என்னங்க நீங்க சாப்பிடலையா?
சரிங்க மக்களே, இதான் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சு வர நாங்க சாப்பிட்றேன்.
சரிங்க. ஏம்மா எனக்கு போதும். சரிங்க மக்களே, நீங்க எந்திரிச்சு போங்க.
மக்களே சாப்பாடு அருமையா இருக்கு.
போய் கையை கழுவணும் முத. சரிங்க சாப்பிடுங்க.
மக்களே சோறு அருமையா இருக்கு. மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பூமாரிய பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை அப்படியே அமுத்தி விட்டுருங்க. என்னை பிடிக்குமானு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி.